கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, டுடே sunday, sunday special நம்ம வீட்டில் என்ன அப்படின்னா சிக்கன் எடுக்க போறோம். வார வாரம் வார வாரம்லாம் எடுக்க மாட்டோம். நம்மளுக்கு தோன்றப்ப எப்பயாச்சும் ஒருக்கா, ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, மூணு மாசத்துக்கு ஒருக்கா அப்படிதான் எடுப்போம். கருவாவும் தம்பி வந்து எங்க மாமியார் வீடு எடுக்கும்போது அங்கே போய் சாப்பிட்டுக்குவாங்க. நான் அவ்வளோக்கெல்லாம் அதில் விரும்ப மாட்டேன், அதனால எடுக்க மாட்டாங்க. எனக்கு அதுவும் இல்லாமல் அதில் செய்யறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. எங்கிட்ட ஒரு தடவை சில்லி வந்து நல்லா போட்டு பழகிட்டேன். அதனால சில்லிக்காக நான் வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக நான் எடுக்க சொல்லுவேனே தவிர்த்து மற்றபடி கறி சாப்பிட்றதெல்லாம் எனக்கு அவ்வளோக்கா விருப்பம் இருக்காது. சரி, இன்னைக்கு நம்ம எடுக்கலாமே, ரொம்ப நாள் ஆச்சு கறி எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். கருவா வந்து போயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்னலாம் சமையல் செய்கிறோம், எப்படிலாம் நம்ம செய்கிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். வந்து அஞ்சரைக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு, ஏன்னா டயட்ல இருக்கேன்ல, அதனால எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு சாணி எடுத்துட்டு வந்து வாசலுக்கு சாணி தெளிச்சு விட்டுட்டு வீட்டில் பாத்திரத்துல விளக்கி போட்டு, சரி நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்து வந்துட்டேன். ஏன் அப்படின்னா எட்டரைக்கெல்லாம் பாட்டு போட்டுருவாங்க, அதுக்குள்ளாட்டி கொஞ்சம் விலாக் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்துட்டேன். வீடியோக்குள்ளே போயிடலாம். கரு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாசலுக்கு வந்து சாணி வந்து தெளிச்சு விட்ருக்கேன், இன்னும் காயலை, காஞ்சதுக்கப்புறம் குட்டிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். முதல்ல எல்லாம் வேப்பன் தலை தான் கொட்டிட்டு இருந்தது, இப்போ வேப்பம் பூ வந்து நிறைய கொட்டுது. கருவா வந்து வந்துட்டாரு. உங்க அம்மா வீட்டுக்கு வாங்க. அந்த பவுடர் வாங்கிட்டு வந்தியா? இல்லையா? திறக்கலையா? சரி, அப்படியே காய் கடை திறந்துருக்காங்க, வாங்கிட்டு வந்து. சக்தி. ஆ சரி.
கறி வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு, ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு. இதுல பாதி சில்லிக்கும் பாதி வந்து கிரேவிக்கு நான் வந்து வைக்க போறேன். காலையில நம்ம டிஃபன் என்ன செய்ய போறோம் அப்படின்னா சப்பாத்தி, கிரேவி, அதுக்கடுத்து சில்லி. மத்தியானத்துக்கு வந்து நம்ம ஒயிட் ரைஸ் வந்து வச்சுக்கலாம். நேற்று நைட்டு வச்ச ரசம் வந்து இருக்கு, அதனால கிரேவி, ஒயிட் ரைஸு, ரசம் மூணையும் மத்தியானத்துக்கு வச்சுக்கலாம். இப்போதைக்கு சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். நான் சப்பாத்தி போடும்போது எப்பயுமே இந்த பெரிய வடச்சட்டி தான் போடுவேன். ஏன்னா அப்பதான் தூக்கி அடிக்கிறதுக்கு செய்யறதுக்கெல்லாம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால ரெண்டாவது தம்பி வந்து சப்பாத்தி பைத்தியம். அவனுக்கு ரெகுலராக நாங்கள் சப்பாத்தி சாப்பிட்றதுனால அவனுக்கும் சப்பாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு மோஷனே போக மாட்டேன்ருச்சு, கட்டிக்கிச்சு. அதனால அவனுக்காக கோதுமை தோசை, நாங்கள் சப்பாத்தி சாப்பிட்றதுனால இதுவும் சப்பாத்தி தான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஏமாற்றி கோதுமை தோசை கொடுப்போம். அப்புறம் தான் அவன் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு சப்பாத்தி வேணும், இது சப்பாத்தி இல்லைன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டான். அதனால சப்பாத்தி ஒரு மூணு நாளாக நாங்கள் போடவே இல்லை. சரி இன்னைக்கு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி போட போகிறேன். சப்பாத்திக்கும் சிக்கன் கிரேவிக்கும் சூப்பராக இருக்கும். நான் ஒரு டைம் வச்சுருந்தேன், நல்லா இருந்துச்சு. அதனால இன்னைக்கு அதே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சப்பாத்தி மாவு வந்து எப்படி பிசைவேன் அப்படின்னா, மாவு கூடயே உப்பு தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி ஊற்றி நான் நல்லா பிசைஞ்சிருவேன். எனக்கு தோணுச்சுன்னா எண்ணெய் ஊற்றுவேன், இல்லைன்னா எண்ணெய் ஊற்ற மாட்டேன். கொஞ்சம் நேரம் ஊறுச்சு அப்படின்னாலே சப்பாத்தி சாஃப்டாக வரும். முதல்ல நான் வந்து ஆசீர்வாத் தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நம்ம டிமார்ட் போயிருந்தப்ப ஆசீர்வாத்தை விட நாகா கோதுமை மாவு வந்து ஒரு அறுபது எழுபது ரூபா டிஃப்ரென்ஸில் இருந்தது. சரி இதை ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நல்லா தான் இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இப்போ சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சு வச்சுட்டு சில்லிக்கு அந்த இதை ஊற வைப்பாங்கல்ல, சில்லி பொரிக்கிறதுக்கு சிக்கனை ஊற வைப்பாங்கல்ல, அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரேவிக்கு வந்து ரெடி பண்ணணும். சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ சில்லி பொரிக்கிறதுக்கு வந்து அந்த சிக்கனை வந்து ஊற வைக்க போகிறேன். பவுட்ரு, அந்த சில்லி பொரிக்கிறதுக்கு பவுட்ரு யூஸ் பண்ணுவாங்கல்ல, பொடி, அந்த பொடி வந்து இல்லை, தீர்ந்து போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாளாச்சு நம்ம சிக்கன் எடுத்து, அதனால் கருவா போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்ச உடனே இந்த ஒயிட் கலர் துணியில் வந்து நான் வந்து இந்த மாதிரி மூடி வச்சுருவேன். இதை போட்டு மூடிட்டு ஒரு கிண்ணி எடுத்து மூடி வச்சுருவேன், காற்று போகாத அளவுக்கு கொஞ்சம் நேரம் ஊறட்டும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரேஷன் கடையில் கொடுப்பாங்கல்ல வேட்டி, அந்த வேட்டி துணி தான். இட்லி துணிக்கு இதுதான் யூஸ் பண்ணுவேன். வேட்டியை விட ரேஷன் சேலையை வந்து இட்லி துணியாக போட்டு பாருங்களேன், சூப்பராக வரும். ஏன்னா அது ஒட்டவே ஒட்டாது. அப்படி இப்படி இப்படி உதறினோடனே இட்லி பஞ்சு பஞ்சாக கீழே விழுந்துடும். அம்மாளுக்கு இட்லி வந்து நான் வச்சா உள்ளே இறங்காது, அவங்க அக்கா வீடு வச்சா நல்லா இறங்கும். அந்த மாதிரி பிரியாக்கா அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப, இங்கே நம்ம வீட்டுக்கு வந்துருந்தப்பே அவங்க தான் அந்த எல்லாம் அவங்க தான் சமைச்சாங்க. நான் பக்கத்தில் கூட போகல. அவங்க அசால்ட்டாக க்ளீன் பண்ணுறாங்க, எனக்கு அதெல்லாம் வரமாட்டேங்குது. ரெண்டாவது நம்ம இதெல்லாம் பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லது கெட்டதுக்கெல்லாம் நம்மளே போட்டு போயிடுவாங்க. அவங்க உனக்கே பண்ண தெரியுமில்ல நீ பண்ணு, உனக்கே பண்ண தெரியுமில்ல நீ பண்ணு அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க அவங்க. அதனால அந்த சைடே நம்ம போகக்கூடாது. என்ன மீனா வீட்டில் இருக்கும்போதே சுடிதார் போட்டிருக்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நிறைய பேர் வந்து நைட்டி போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் நைட்டி போட்டு வீடியோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நானும் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் எடுக்கிற ஓன் கண்டென்ட்டுக்கு நைட்டி போடுற மாதிரி தான் சுச்சுவேஷன் வந்து அமையுது. இன்றைக்கி சரி நம்ம vlog தானே எடுக்கிறோம், சரி நம்ம சுடிதாரை போட்டு vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடிதார் வீடியோக்காக நான் போடலை. நேற்று ஒரு இதாக வெளியே போயிருந்தேன், கவரிங் செட்லாம் வாடகை இருந்தாங்க, saree drapping வந்துருந்தது. அதை கொண்டு போய் கொடுக்கும்போது இந்த சுடிதார் தான் போட்டிருந்தேன். நேற்று ஓன் கண்டென்ட்டுக்கும் இந்த சுடிதார் தான் போட்டிருந்தேன். சரி இதே விலாகுக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். நான் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. கிரேவிக்கு வந்து வெங்காயம் தக்காளியை வதக்கி அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த சில்லி பொரிக்கிறதுக்கு பவுட்ரு வந்து வாங்க போயிருந்தார்ல, ஊருக்குள்ளே எங்கேயுமே அந்த பவுட்ரு இல்லை, அதனால தாடிக்கம் போயிருக்காரு, வந்துட்டுருப்பார். அவர் வந்தாருன்னா சட்டுப்புட்டுன்னு வேலையை முடிச்சிடலாம். சில்லி சிக்கன் பொடி வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு. நான் என்ன பொடி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா Sakthi chilli chicken sixty five masala சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை ஒரு தடவை நான் போட்டு யூஸ் பண்ணிட்டு டேஸ்ட் வந்து ஒட்டிக்கிச்சு. அதனால் திருப்பி திருப்பி நான் இதான் வாங்கிட்டு இருக்கேன். எப்போ போட்டாலும் இதுதான் வாங்குவேன். அது கூட பவுடரை கொட்டிட்டேன். முக்கால்வாசி தயிர் பாக்கெட், ஒரு பாக்கெட்டில் முக்கால்வாசி தயிர் பாக்கெட் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் ரெடி பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். தம்பி வெளியே போய் விளையாடுமா, ஓடுமா. அப்பா உன் வண்டியை பிடிங்கி விளையாடுறாரா? இதுல வந்து உப்பு போடக்கூடாது. நான் ஸ்டார்டிங்ல இதை பா படிச்சு பார்க்காம உப்பை வந்து போட்டுட்டேன். நான் சொல்ல சொல்ல சொல்றான் அவன். எதுவுமே போட தேவையில்ல. இந்த பவுடரை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சரி யோஜி அமைதியார், அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஆ சரிங்கம்மா. இந்த பவுடரை போட்டுட்டு இஞ்சி, ஆ சரி இந்த பவுடரை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயிர் கொஞ்சம்னு ஊற்றுனா வேலை முடிஞ்சுச்சு. எதுவுமே போட தேவையில்ல. லாஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு அந்த மொறு மொறுன்னு வர்றதுக்காக அந்த கிறிஸ்பியாக இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து யூஸ் பண்ணுவேன். இதை போட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சிடணும் நல்லா.
கொஞ்சம் காரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிக்கன் கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாக்கெட்டையும் போட்டேன். பவுட்ரு ஒரு கிலோவுக்கு போட வேண்டிய பவுடரை நான் அரை கிலோவுக்கே போட்டு வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும். நாங்கள் காரமாக தான் சாப்பிடுவோம். நான் சாப்பிட மாட்டேன் காரமாக, அவர் சாப்பிடுவார். போட்டு ரெடி ஆயிடுச்சு. சொல்கிறேன் பார்த்தீங்களா? வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்றதுக்கு வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. இதெல்லாம் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். கிரேவிக்கு வந்து மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். கிரேவியை வந்து கூட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டியை வந்து பெரிய வடை சட்டியை வந்து வச்சுருக்கேன். எனக்கு இந்த சட்டியில் வைக்கிறத விட இந்த சட்டியில் வைக்கிறதா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது கொஞ்சம் அகலமாக இருக்கா, அதனால் விலாசமாக இருக்கும். அதனால் இந்த சட்டி தான் நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு ஒரு மூடி தான் வாங்க முடியல. மூடி கேட்டால் இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க. சட்டி கூட அந்த ரேட்டு இல்லை, மூடி இரநூத்தம்பது ரூபாயும். இன்னும் இன்னொரு எண்ணெய் பாக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணி ஊற்றவே இல்லை. பட்டை, அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை, அதுக்கடுத்து சோம்பு, அந்த ஸ்டாரு, ஒரு கிராம்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே போடல. ஏன்னா இந்த பொடியில் வந்து எல்லாமே சேர்த்துருப்பாங்களாம். அதனால் பச்சை மிளகா கூட போட வேணாம்னு சொன்னாங்க. அதனால் நான் பச்சை மிளகா போடல. வெங்காயத்தை மட்டும் வதக்கி விட்டுறலாம். சிக்கன் வந்து போட்டாச்சு. லைட்டாக உப்பை மட்டும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கன் வதங்கினோடனே அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அந்த மசாலாவை தூக்கி ஊற்றுறோம்னா கிரேவி ரெடி. கம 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 கமன்னு வருதா வாசனை?
கிரேவி வந்து கூட்டி வச்சாச்சு. கிரேவி கிரேவியாக வரல, குழம்பா வந்திருக்கு. ஏன்னா நம்ம ஆள் ஊற்றி குடிப்பார், அதனால் குழம்பா வச்சுட்டேன். ஏன்னா சாயந்தரம் முடிக்க இருக்கணும்ல, அதனால். இப்போ நான் வந்து சப்பாத்தி வந்து போட போகிறேன். சப்பாத்தி கல் நம்ம வீட்டில் இல்லை, நம்மள்கிட்ட இருந்துச்சு, உடஞ்சி போச்சு. அதனால இந்த கட்டையை மட்டும் வச்சு, இதுக்கு பேர் என்னங்க, கடப்பாக்கல்ல. கடப்பாக்கல்ல நான் வந்து தேய்ச்சிக்கிறது நல்லா இருக்கும், தேவையில்லை. ரெண்டாவது உட்காந்துக்கிட்டு இப்படியே போட்டு தேய்ச்சி தேய்ச்சி அவர்கிட்ட கொடுப்பேன், அவர் தான் சப்பாத்தி போடுவார். இப்போ நான் என்ன பண்ணிடுறேன்னா சட்டியை பற்ற வச்சு விட்டு ஒன்றுனா ஒன்றுனா நானே டக்குன்னு முடிச்சிடுறது. அதனால இப்போ அவருக்கு வேலை மிச்சம். இப்போ நம்ம வந்து சில்லி வந்து பொரிக்க போகிறோம். கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதனால சட்டியை வந்து இங்கே தூக்கி வச்சுட்டு எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். இப்போ தான் நம்ம வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும். சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து தேய்ச்சி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தீர்ந்து போச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். காரமாக தான் இருக்கும், ஏன்னா மாவு நிறையவே போட்டேன். அந்த பொடி இவர் எவ்வளோ காரமாக இருந்தாலும் சாப்பிட்ருவார். இப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நான் வந்து பொரிக்க போகிறேன். கருவை வந்து மத்தியானம் சாப்பிட்றதுக்கு மத்தியானம் பொரிச்சுக்கலாம், இப்போ தம்பிக்கு மட்டும் பொரிச்சுக்கிடு அப்படின்னாரு. அதனால் தம்பிக்கும் கருவாக்கு மட்டும் சும்மா கொஞ்ச நேரம் பொரிச்சுட்டு மிச்சத்தை அப்படியே வைக்க போகிறேன். மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே பொரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு.
கடி சுட்டுட்டியா?
கறி சுட்டுட்டியா? அம்மா அப்போ தான் பொரிக்க போகிறேன்.
அடுத்து
இந்த பையன் நான் சப்பாத்திக்கு மாவு பிசைய பிசைய எப்போடாண்டு எல்லா சப்பாத்தியும் இப்படியே கிள்ளி இப்படியே கிள்ளி விட்டு போயிட்டான். எல்லா சப்பாத்தியும் ஓட்டையாயிடுச்சு. திருப்பி ரெண்டு வேலை எனக்கு. சில்லி வந்து பொரிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே ரெடி. தம்பி பல்ல விளக்கிட்டு அவனுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டா வேலை முடிஞ்சுச்சு. அவனுக்கு சூடாக தான் சாப்பிடுவேன் சப்பாத்தி. சில்லி வந்து பொரிச்சிட்டேன்.
ஐயோ,
அது என்னன்னு தெரியல, நான் மட்டும்தான் சப்பாத்திக்கு இவ்வளோ எண்ணெய் ஊத்துறேன். அவர் ஊத்துனாருன்னா இவ்வளோ எண்ணெயும் ஊற்ற மாட்டார். வாங்க சாப்பிடலாம் சப்பாத்தி.
அத்தை வாங்க.
அத்தா வாங்க. கிரேவி
சரி.
சில்லி.
கம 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 கமன்னு வாசனை.
இரு.
இந்தா தள்ளிக்க,
இரு.
இதை சாப்பிடு. இதை அப்பா கொடுத்துரு. இதுதான் சாஃப்டா இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதை சாப்பிடு சரியா?
கறி.
கறி அம்மா வைக்கிறேன்.
கறி வைமா.
நம்ம அங்கேருந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இன்னும் அடுத்தடுத்து நம்ம வேலைகளை வந்து பார்க்கலாம். துணி துவைச்ச துணி இருக்குது, அதை மடிச்சு வைக்கணும். திருப்பி துணி துவைக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், ஊற வச்சுட்டு துணியை துவைச்சி போடணும். தம்பியை குளிப்பாட்டி விட்டு இன்னைக்கு இன்னொரு விலாக் ஒன்று எடுக்கணும். Saree drapping vlog நம்ம வந்து எடுக்கணும். நம்ம saree drapping எல்லாமே மேக்கப் ப்ளஸ் ரெண்டலுக்குலாம் ஜுவல்லரிலாம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம்னா அதுக்கு மேக்கப் போடணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.